faira update செய்திகள். இழப்பீடு வசூலிக்க புதிய வழிமுறை, real estate சட்டத்தில் நடவடிக்கை. செய்தியை விரிவாக காண்போம். வீட்டை ஒப்படைக்க தாமதிக்கும் கட்டுமான நிறுவனங்களுக்கு வாரண்ட் பிறப்பித்து இழப்பீடு அபராதத்தை வசூலிப்பதற்கு புதிய வழிமுறையை மத்திய அரசு பரிந்துரைத்துள்ளது. வீடு வழங்குவதற்காக பணம் வசூலிக்கும் கட்டுமான நிறுவனங்கள் வீட்டை ஒப்படைக்காமல் தாமதித்தால் அது குறித்து பொதுமக்கள் realestate ஒழுங்குமுறை ஆணையத்தில் புகார் செய்கின்றனர். இந்த புகார்களை விசாரிக்கும் ஆணையம் பாதிக்கப்பட்டோருக்கு இழப்பீடு வழங்க உத்தரவிடுகிறது. இதை கட்டுமான நிறுவனங்கள் அலட்சியப்படுத்துகின்றன. இது குறித்து பாதிக்கப்பட்டவர்கள் மீண்டும் ஆணையத்தில் முறையிடுகின்றனர். அதை விசாரிக்கும் ஆணையம் சம்பந்தப்பட்ட கட்டுமான நிறுவனத்துக்கு எதிராக வாரண்ட் பிறப்பித்து நடவடிக்கை எடுக்க மாவட்ட கலெக்டர்களுக்கு உத்தரவிடுகிறது. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபது முதல் தற்போது வரை இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகளில் வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. ஆணையம் பிறப்பிக்கும் உத்தரவுகளை செயல்படுத்த வேண்டிய மாவட்ட நிர்வாகங்கள் அலட்சியம் காட்டுகின்றன. இதனால் வீடு கிடைக்காமல் பாதிக்கப்பட்டவர்கள் இழப்பீடு கிடைக்காமல் பாதிக்கப்படும் நிலையில் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து மத்திய வீட்டு வசதி அமைச்சகம் சார்பில் ஏற்படுத்தப்பட்ட உயர்நிலை கவுன்சில் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. அப்போது இந்த விஷயத்தில் குஜராத்தில் உள்ள நடைமுறைகளை பின்பற்றலாம். அபராதம் இழப்பீட்டை கட்டுமான நிறுவனம் மீது வசூலிக்கும் அதிகாரத்தை மாவட்ட அளவிலான கூடுதல் மாஜிஸ்ட்ரேட் அல்லது கூடுதல் கலெக்டர் ஆகியோருக்கு அளிக்கலாம். இதற்காக அவர்கள் வருவாய் மீட்பு அலுவலர்களாக செயல்பட அனுமதிக்கலாம் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.